Sir, this signal.
It's from the future.
Huh?
If we could bend time.
Why can't I remember? Have we met before?
Why can't I remember? Have we met before?
This experiment caused a disaster in 2070. Please stop!
காலத்தை வெல்ல முனையும் விஞ்ஞான நிபுணரான டாக்டர் ஹரி, அவரது ஏஐ நிபுணர் அனிகா. டாக்டர் ஹரி கடந்த காலத்துக்கு செல்வது தொடர்பான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது 2070-ல் இருந்தவர்களுக்கு ஒரு சிக்னல் கிடைக்கிறது. அந்த சிக்னலில் எதிர்காலத்தில் இருந்து வருவதாக உணர்ந்த ஹரி ஒரு நாணயம் ஒன்றை கடந்த காலத்துக்கு அனுப்புகிறார்கள். அந்த நாணயம் முதலில் ஒளிர்ந்து பிறகு காணாமல் போகிறது. அப்போது அனிகாவின் ஞாபகம் மங்குகிறது. அனிகா இதே போன்றதொரு சம்பவத்தை முதல் உணர்ந்திருப்பதாக அவர் அறிகிறார்.
Why can't I remember? Have we met before?
பின்னர் உடைந்த transmitter ஒன்று எதிர்கால எச்சரிக்கையுடன் தோன்றுகிறது.
This experiment caused a disaster in 2070.
அதில் 50 வயது மதிக்கத்தக்க அனிகா 2070-ல் இருந்து பேசுகிறார். இந்த சோதனை 2070-ல் ஒரு பேரழிவை ஏற்படுத்தியது. தயவு செய்து நிறுத்துங்கள்.
Please stop!